சற்று முன் வெளியாகியிருக்கும் முக்கிய அறிவிப்பின்படி போக்குவரத்து பணியாளர்களுக்கு பொங்கல் பரிசு அறிவிக்கப்பட்டிருக்கு. சாதனை ஊக்கத்தொகையும் கூடுதலாக அறிவிக்கப்பட்டிருக்கு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பொங்கல் திருநாளை முன்னிட்டு அனைத்து அரசு போக்குவரத்து கழகங்களில் பணிபுரியும் பணியாளர்களுக்கு சாதனை ஊக்கத்தொகை வழங்கப்படும் என போக்குவரத்து துறை அறிவிச்சிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் சிறப்பான மற்றும் திறமையான போக்குவரத்து சேவையை பொதுமக்களுக்கு அளிப்பதில் tamilnadu அரசு போக்குவரத்து கழகங்கள் முக்கிய பங்காற்றுகின்றன. அடுத்தபடியாக இந்தியாவிலேயே தமிழகத்தில் இயங்கும் tamilnadu அரசு போக்குவரத்து கழகங்கள் தான் பயணிகள் அடர்வு, பேருந்து பயன்பாடு, எரிபொருள் செயல்திறன் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்குகின்றன. மேலும் குக்கிராமம் முதல் மாநகரங்கள் உட்பட மக்கள் குடியிருக்கும் அனைத்து பகுதிகளுக்கும் தங்கு தடையின்றி போக்குவரத்து சேவை அளிக்கப்பட்டு வருகின்றது. tamilnadu அரசு போக்குவரத்து கழகங்கள், tamilnadu போக்குவரத்து வளர்ச்சி நிதி நிறுவனம், பல்லவன் போக்குவரத்து அறிவுரை பணிக்குழு ஆகிய அனைத்து நிறுவனங்களிலும் தற்போது சுமார் 1 லட்சம் பணியாளர்கள் பணிபுரிந்து வருகின்றார்கள். பொங்கல் திருநாளை முன்னிட்டு tamilnadu அரசு போக்குவரத்து கழகங்கள், tamilnadu போக்குவரத்து வளர்ச்சி நிதி நிறுவனம், பல்லவன் போக்குவரத்து அறிவுரை பணிக்குழு ஆகியவற்றில் பணிபுரியும் போக்குவரத்து கழகங்களின் பணியாளர்களில் 2025ஆம் ஆண்டில் 91 நாட்கள் மற்றும் அதற்கு மேலும் ஆனால் 151 நாட்களுக்கும் குறைவாக பணிபுரிந்த ஊழியர்களுக்கு 85 ரூபாய் வீதமும், 151 நாட்கள் மற்றும் அதற்கு மேலும் ஆனால் 200 நாட்களுக்கும் குறைவாக பணிபுரிந்த ஊழியர்களுக்கு 195 ரூபாய் வீதமும், 200 நாட்கள் மற்றும் அதற்கு மேலும் பணிபுரிந்த ஊழியர்களுக்கு 625 ரூபாய் வீதமும் பொங்கல் சாதனை ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்று அறிவிச்சிருக்காங்க. அதன்படி இந்த உத்தரவின்படி அனைத்து அரசு போக்குவரத்து கழகங்களில் பணிபுரியும் 1,03,123 போக்குவரத்து கழக பணியாளர்களுக்கு ரூபாய் 6,14,92,000 சாதனை ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்று அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த நிலையில் பொங்கல் திருநாளை முன்னிட்டு அனைத்து அரசு போக்குவரத்து கழகங்களில் பணிபுரியும் பணியாளர்களுக்கு சாதனை ஊக்கத்தொகை வழங்கப்பட்டிருக்கு என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.